எப்பா, இருட்டில் தேடுத மெழுகுவர்த்தி தான் நாம. சிலருக்கு அத்தியாவசிய தேவை ஏற்படும் பொழுது தவிர்க்க முடியாத காரணங்களாக இருந்தால் நம்மளை இருட்டில் தேடுத, நம்ம இருட்டில் தேடுவோம்ல மெழுகுவர்த்தி, அந்த மாதிரி தான் நம்மளை தேடுவாங்க. அப்புறம் அவ்வளோதான், கரண்ட் வந்ததும் மெழுகுவர்த்தியை ஃபூ அப்படின்னு ஊதிட்டு போயிடுவாங்க. அவ்வளோதான். நம்ம வந்து மெழுகுவர்த்தி தான்ப்பா.
மனைவியோட பிறந்த நாள் அன்னைக்கு புருஷன்காரன் கேட்டான், நீ ஆசைப்பட்டதை கேளு, உனக்கு நான் என்ன விலைனாலும் கொடுத்து வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கான். அதுக்கு பொண்டாட்டி சொல்லியிருக்கா, என்னங்க நான் ஆசைப்பட்டதெல்லாம் நீங்கள் பணத்தால் வாங்க முடியாது அப்படின்ட்டுருக்கா. அப்படி என்ன தான் இவா பணத்தால் வாங்க முடியாதுன்னா என்னத்தை தான் அப்படி ஆசைப்படுதா அப்படின்னு ஆவலோடு கேட்டிருக்கான். அதுக்கு அவ சொல்லியிருக்கா, அன்பாக ஒரு முத்தம், ஆசையோட ஒரு அரவணைப்பு, நான் வழி அனுப்ப காத்திருக்கும்போது திரும்பி பார்த்து ஒரு புன்னகை, இதுதான் நான் உங்ககிட்ட விரும்புகிறது அப்படின்னு சொல்லியிருக்கா. இதுதான் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க எல்லாரும்.